Hi YouTamil Entertainment viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். ஸோ நேற்றெல்லாம் பிக் பாஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்றத வச்சு கொஞ்சமாக சின்னதாக பார்த்துடலாம். என்னடா இவன் தனியாக கொடுக்குறானே, கூட இருந்த லூஸ் எங்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி அந்த லூஸுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால இன்றைக்கி நான் தனியாக ரிவ்யூ வந்திருக்கேன். ஸோ வந்து நேற்று பார்த்துட்டிங்கன்னா நம்ம மணிக்கிட்ட வந்து நம்ம விஷ்ணு வந்து ரொம்ப நாளாகவே கொஞ்சம் புலம்பிகிட்டே இருக்கார். இவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க அப்படி பண்ணுறாங்க, மாயாவும் பூர்ணிமாவும் என்ன வச்சு செய்கிறாங்க, என்ன இது பண்ணுறாங்க, புள்ளி கேங்கில் வந்து என்ன தான் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு அவரே சொல்லிகிட்டே இருக்கார். அதுக்கு வந்து நம்ம மணி வந்து சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டார். விடு ப்ரோ, பேசட்டும் ப்ரோ, என்ன ஆக போகுது, இப்போ அவங்க வந்து உங்ககிட்ட பேசலன்னா என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் கொடுத்துட்டாரு. இது வந்து விஷ்ணு, நீங்கள் வந்து இவ்வளோ மெச்சூர்டாக நடந்துட்டு இப்போது கொஞ்சம் மட்டமாக நடக்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது, அதனால சொல்கிறேன். இப்படியே இதெல்லாம் போயிட்டுருக்க நம்ம அர்ச்சனா வந்து அப்படியே கொஞ்சம் மேக்கப்பு அதெல்லாம் போட்டு வந்து ரெசல்யூஷன் பற்றி படிக்கிறாங்க. பிக் பாஸ் வந்து ரெசல்யூஷன் டாஸ்க் வந்து தராங்க. நீங்கள் வந்து நியூ இயர்க்கு என்னென்ன ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க? சபா, எனக்கு அந்த ரெசல்யூஷனில் கூட அவ்வளோ வன்மத்தை வச்சு பேசுகிறாங்க. கமல் சார் சொல்லிட்டாரு, பிக் பாஸ் சொல்லிட்டாங்க, மக்களும் சொல்லியாச்சு, நம்ம வன்மத்தை இல்லாமல் நீங்கள் வந்து ப்ளே பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் அதை தவிர வன்மத்தை மட்டும் ப்ளே பண்ணுறாங்க. நான் வந்து இந்த இதில் வந்து மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்லாம் பேசுனாங்க நம்ம அர்ச்சனா. நெக்ஸ்ட்டு வந்து யாரை சொல்ல போகிறேன்னு தெரியும். எஸ், அஃப்கோர்ஸ் நம்ம விஷ்ணு தான். விஷ்ணு வந்து பேசினப்போ நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. அதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வந்துட்டு ரொம்ப வந்து என்னை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க, நான் வந்துட்டு எல்லாருக்கும் நான் வந்துட்டு ஒரு யூஸ் பண்ணுற பொருளாகிடுறேன், நான் வந்து லைக் ஏ மிரர் மாதிரி இருக்கணும், நீங்கள் என்ன காட்டுறீங்களோ அதான் அப்படின்ட்டு பண்ணிட்டே இருக்காரு. நம்ம பிக் பாஸ் எடிட்டர் ஒரு வேற லெவல் பண்ணார். இவர் சொல்ல சொல்ல ஃபுல் ஃபோக்கஸ் யாருன்னா பூர்ணிமா அண்ட் மாயா, இவங்களுக்கே தான் ஃபுல் ஃபோக்கஸ் அடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ வந்துட்டு அதுலேயே தெரிஞ்சிச்சு அவர் வந்து இனிமேல்ட்டு ரெசல்யூஷன் எடுக்கிறதுக்காக இதை பண்ணல, அவரோட வன்மத்தை ரெசல்யூஷன் மாதிரி சொல்கிறேன் அப்படின்றாரு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து அப்படியே அதான் நல்லா திட்டிட்டு பூசி மொழுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம விச்சு மேம், விச்சு பெரியம்மா பெரியம்மா சொன்ன மாதிரி நான் வந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஏன்னா இதில் ஒர்க் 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 இதுவே நான் போயிட்டுருக்கேன், அதனால நான் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னார். இதெல்லாம் சொல்லி முடிச்சு இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே போக, இப்போ வந்து வெளியே இருந்து எல்லாருமே இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இதில் யார் யார் எலிமினேட் ஆவாங்க, இதில் யார் யார் அடுத்த வாரம் ஸ்டே பண்ணுவாங்க அப்படின்றதான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்து எலிமினேட் ஆக போகிறது எனக்கு தெரிஞ்சு இப்போ வர வீக்குன்னு படின்னு பார்த்தா நம்ம மணி இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். மக்களே நீங்கள் முடிவு பண்ணுறதுல தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு மணியோட ப்ளே வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ரவீனா வெளியே போவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்த ஃபோர்த் வீக்கே வெளியே போவாங்கன்னு. ஆனால் இவ்வளோ தூரம் சர்வே பண்ணி வந்ததுனால நம்ம மணி வந்து இப்போ கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்காரு. பட் ஆனால் அவர் வெளியே போவார் அப்படின்ற மாதிரியெல்லாம் நான் நினைக்கிறேன். மேபி அது இருக்கலாம். இது 1 lakh எல்லாம் வச்சதுக்கு அப்புறமேட்டு அப்படியே பார்த்தா 5 lakh ஆச்சு. நம்ம வந்து தெரியும்ல, அர்ச்சனா அப்படியே வந்து சுற்றி சுற்றி வந்தீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு பாட்டு பாடுற மாதிரி அப்படியே அதை சுற்றி சுற்றி வராங்க. பூர்ணிமா ஃபர்ஸ்ட்டு வச்ச உடனே தினேஷ் ப்ரோ கத்துனாரு, 1 லட்சம் வந்து ஒரு தடவை ரெண்டு தான் அப்படியே வந்து நான் நினச்சேன் டப்புன்னு அதை எடுத்துருவாங்க பூர்ணிமா அப்படின்ற மாதிரி. ஆனால் பூர்ணிமா அதை எடுக்கவே இல்லை, இப்படியே முழிச்சிட்டு. பூர்ணிமா இப்போ என்ன புலம்புறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
நான் வந்து 100 டேஸாக என்னை வச்சு செய்கிறாங்க, நான் ஒருத்தருக்கு ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பொருளாக இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கேன். எம்மா அது உனக்கு இப்போதான் தெரியுதா? நாங்கள் மொதல் வீக்லேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், உனக்கு இப்போதான் அது தெரியுதா அப்படின்ற மாதிரி தான் பார்க்குற எங்களுக்கும் இருந்துச்சு. ஸோ வந்துட்டு பூர்ணிமாவும் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. நம்ம மாயா பற்றி சொல்லவே வேண்டாம், சரி விடு விடு எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கூடவே இருந்து ஆக்சுவலாக அடுத்த மூவே இப்போ மாயா வச்சு தான் மூவ் பண்ண போகிறாங்க. அது வந்து நம்ம பூர்ணிமாக்கே தெரியல, அடுத்த மூவ் மாயா பற்றி தான் பேச போறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்துட்டு அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஒரே நிமிஷம், இதோ பாத்தீங்களா மக்களே, உனக்கு ஃபீவர் தானே படுத்துட்டு இருந்த?
நான் இல்லாம இதே எப்படி பிக் பாஸ் பேசலாம்? கொஞ்சம் ஃபீவர், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. என்ன ஆச்சுன்னா வந்து பிக் பாஸோட பெட்டியை வந்துட்டு அர்ச்சனா சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க.
பரவாயில்ல
இப்ப காலையில நான் ப்ரமோ பார்த்த வரைக்கும் காலையில வந்து சோசியல் மீடியால எல்லாம் வந்து அந்த 13 லட்சம் வர ரூபாய் வரைக்கும் அதுல வச்சுட்டதாவும், அந்த பாக்ஸை வந்து விசித்ரா மேடம் எடுத்துட்டதாவும், உங்க பெரியம்மா எடுத்துட்டதாவும் வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னு காலையில போயிட்டு இருக்கு.
ஆமா, சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுங்கிறத நம்ம பிக் பாஸ்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
அதுவும் இல்லாம இன்னைக்கு வந்துட்டு இல்ல இன்னைக்கு ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன், இன்னைக்கு பயங்கரமான டாஸ்க் எல்லாம் இருக்கு.
எப்படி இது இவங்களுக்கு
அல்ல மணி மொக்க வாங்குற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் காமிச்சாங்க ப்ரொமோல. ஸோ மறக்காம இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஃபன்னா தான் இருக்கும். ஸோ வந்து இவளையும் இப்போ வந்து கொஞ்சம் ஜுரம்னு சொல்லிட்டா இப்பவே நான் இவளை கூட்டிட்டு போயிடுறேன், அப்புறம் நாளைக்கும் வரமாட்டா.
நான் போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்.
ஸோ அதனால இத்துடன் பை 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 பை.